Kamakshi Devi Ki Jai. ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளோட அனுகிரகத்தினால ஒவ்வொரு சதகமா நம்ம அனுபவிச்சுட்டு வரோம். இப்போ இந்த கடைசி சதகம் மந்தஸ்மித சதகம் 10 ஸ்லோகங்கள் அனுபவிச்சிருக்கோம். 11வது ஸ்லோகம் இப்பொழுது பார்க்கலாம். வக்ரஸ்ரீ சரசி ஜலே தரலித ப்ரூவல்லி கல்லோலிதே காலிம்னா தததி கடாட்ச ஜனுஷா மாதூவ்ரதிம் வியாப்ருதிம் நிர்நித்ராமல புண்டரீககுகனா பாண்டித்யமாபிப்ரதி காமாட்சியாஸ்மித சாதுரி மம மனக காதர்யமுன்மூலயேத். வக்ரஸ்ரீ சரசி ஜலே தரலித ப்ரூவல்லி கல்லோலிதே காலிம்னா தததி கடாட்சஜனுஷா மாதூவ்ரதீம் வியாப்ருதிம் நிர்நித்ராமல புண்டரீககுகனா பாண்டித்யமாபிப்ரதி காமாட்சியாஸ்மித சாதுரி மம மனக காதர்யமூன்மூலயேத். அம்பாளோட முகக்காந்தி எப்படி இருக்கு அப்படிங்கிறத இதுல சொல்ற. இதுல சஞ்சலமான தரளித ப்ரூவல்லி கல்லோலிதே. அப்போ சஞ்சலமான புருவ கொடிகள் அதுல அதுதான் அலைகளா அமைஞ்சிருக்கான். ஏன்னா புருவம் வந்து வளைஞ்சிருக்கு இல்லையா, அதை நம்ம எப்படி பண்ணும் போதெல்லாம் அது அப்படியே அசையும் புருவங்கள். அது மேலே கீழே போயிட்டு வரும்போது அலைகள் இப்படி தாழ்ந்து மேலே கீழே போயிட்டு வர மாதிரி. அதனால தான் சஞ்சலமான சஞ்சலம் அசைகின்ற அந்த புருவ கொடிகள் அலைகளாக அமைந்திருக்கின்ற அந்த வக்ர ஸ்ரீ சரசி ஜலே அப்படிங்கிற. அப்ப முககாந்தி அப்படிங்கிற அந்த சரசி ஜலே தடாக ஜலத்துல என்ன காலிம்னா தததி கடாட்ச ஜனுஷா. அப்ப கடை கண்ணின் இருந்து எழுந்த கருமையினால், காலிம்னா தததி, அந்த கருமையினால் மாது விரதிம் வியாபிருதிம், அது எப்படி வண்டுகள் நிறைந்ததாக, அப்படியே கடைக்கண்ணிலிருந்து எழுந்த கருமையினால் வண்டுகள் நிறைந்ததாக அப்படிங்கிறப்போ முக காந்தி அப்படிங்கிற தடாக ஜலத்துல அந்த கடைக்கண்ணில் இருந்து எழுந்த கருமை நிறம் அந்த வண்டுகள் நிறைந்ததாக செய்வதும். அடுத்தது நிர் நித்ரா அமல புண்டரீக, அப்போ மலம்னா அழுக்கு, அப்போ நிர் நித்ரா அமல, அப்போ எப்படிப்பட்டது? மாசற்று, நிர் நித்ராமல மாசற்று புண்டரீக குகனா அப்படிங்கிற. அப்ப மலர்ந்த புண்டரீகம் எப்படி வெள்ளை தாமரையை வஞ்சிக்கும் திறமை வாய்ந்ததாக, பாண்டித்யம், அதில பாண்டித்யம் பெற்றதாக விளங்கக்கூடியது எது? அம்மா காமாட்சி, உன்னுடைய புன்சிரிப்பு ஸ்மித சாத்துரி, உன்னுடைய புன்சிரிப்போடு திறமை அது மம மனக காதர் அமூன் மூலயீத்து, எனது மனதுல இருக்கின்ற அந்த பயத்தை வேரோட அறுத்து எரியணும், அது அப்படி அதை அறுத்து எனக்கு அருள் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அமூன் மூளையேத்து, மூளை ஏத்தின மூலம், அந்த வேரோட அறுத்து எனக்கு அருள் செய்யணுமா நீ, உன்னுடைய புன்சிரிப்பு அப்ப ஏற்பட்டது. அந்த புன்சிரிப்போட திறமை ஸ்மிதா சாத்துரி, அந்த புன்சிரிப்போடு திறமை, சாத்துரியம் திறமை, அந்த சாத்துரி என்ன பண்ணணும்? என்னுடைய பயத்தை மனசுக்குள்ள, என் மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கு இல்லையா, அந்த பயத்தை வேரோடு எடுத்து களைந்து எனக்கு அருள் பண்ணணும் அப்படின்னு வேண்டிக்கிற. அப்ப அம்பாளோட காமாட்சியோட முக காந்தி அப்படி அந்த பிரவாகம் ஒரு தடாகம் போல இருக்கு அந்த காந்தி இல்லையா. அந்த தடாகத்துல வெண் தாமரை அது எப்படி இருக்கு? அம்பாளோட முகம். அந்த தாமரையில் மொய்க்கும் வண்டுகள் கண்கள், அப்போ புருவங்கள் அலைகள், அந்த கடைக்கண்ணோட காந்தி எப்படி இருக்கு? கரிய வண்டுகளாகவும் அப்பேற்பட்ட அந்த புருவங்கள் அலைகளாகவும் கடைக்கண்ணோட காந்தி கரிய வண்டுகளாகவும் அப்பேற்பட்ட ஒரு காட்சியை நம் மனக்கண்ணுல கொண்டு வந்து நிறுத்திக்கணும். அதை நிறுத்தி அப்படியே நாம ஒரு கற்பனையில அம்பாளோட முகத்தை தரிசனம் பண்ணணும். அதைத்தான் இவர் சொல்ற, நம்ம கண்ணு மனக்கண்ணு முன்னால அதை கொண்டு நிறுத்தணும். அந்த Muka கவியோட மனசை எப்படி கவர்ந்திருக்கு இல்லையா, அவர் அனுபவிச்சிருக்காரு இதெல்லாம். அதனாலதான் அவர் நமக்கு இப்படி அழகா எடுத்து சொல்ற. அந்த Muka கவியோட மனசை கவர்ந்த அந்த புன்முறுவலோட அழகு அது என்னுடைக்கும் வந்து என்ன பண்ணணும், கவலைகளை எல்லாம் வேருடன் களையட்டும் அப்படிங்கிறது. என்னோட கவலைகளை எல்லாம் அறவே ஒழிக்கட்டும், நீக்கட்டும், எனக்கு அருள் பண்ணட்டும் அப்படின்னு Muka Kavi வேண்டிக்கிறார். அடுத்தது 12வது ஸ்லோகம் பார்க்கலாம். நித்யம் பாதித பந்து ஜீவமதரம் மைத்ரீ ஜுஷம் பல்லவைஹி சுத்தஸ்ய த்விஜமண்டலஸ்ய ச திரஸ்கர்த்தாரம் அப்யாஸ்ரிதா யா வைமல்யவதி சதைவ நமதாம் சேதஸ்புனீதேதராம் காமாட்சியா ஹிருதயம் பிரசாதயது மே சாமந்தகாசப்ரபா. நித்யம் பாதித பந்து ஜீவமதரம் மைத்ரீஜுஷம் பல்லவைஹி சுத்தஸ்ய த்விஜமண்டலஸ்ய ச திரஸ்கர்த்தாரம் அப்யாஸ்ரிதா யா வைமல்யவதி சதைவ நமதாம் சேத புனீதேதராம் காமாட்சியா ஹிருதயம் பிரசாதயது மே சா மந்தகாச பிரபா. இந்த 12வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, நித்தியம் பாதித பந்து ஜீவ மதரம். அப்போ என்றுமே நித்தியம் எப்பொழுதும் நித்தியமும் என்றுமே பந்துக்களோட ஜீவம் உயிர்களை ஜீவம் அதரம் துன்புறுத்துவதும், மைத்ரி ஜுஷம் பல்லவைஹி அதாவது செம்பருத்தி பூவை ஜெயித்ததும், துஷ்டர்களோடு நட்பு கொண்டதும், மைத்ரி ஜுஷம். அப்போ துஷ்டர்களோடு நட்பு கொண்டதும் தளிர்களுக்கு ஒப்பானதும் தூய்மையான சுத்தஸ்ய த்விஜமண்டலஸ்ய த்விஜம் பிராமணர்கள், அதாவது இரண்டாவது பிறப்பு த்விஜர்கள் அப்படின்னா பிராமணர்கள். முதல்ல ஒரு பிறப்பு உபநயனம் செய்தோன்னு அடுத்த பிறப்பு. அப்போ த்விஜர்கள்னா பிராமணர்கள். பறவைகளுக்கும் த்விஜம் அப்படின்னு அதுவும் ஒரு சேரும். அப்போ தூய்மையான அந்தணர்களின் கூட்டல மண்டலஸ்ய அதை திரஸ்கர்த்தாரம், திரஸ்கரிக்கிறதுன்னா அவமதிப்பது, அதை புறக்கணிக்கிறதும், அதாவது தூய்மையான பற்களை மூடுவதும் ஆன யா வயில் என்ன ஜீவம் அதரம், அதரம்னா என்ன சொல்லியிருக்கேன்னா கீழ் உதடு. அப்போ தூய்மையான பற்களை மூடுவதுமான இதழை அடைந்திருந்தும் என்றும் மாசற்ற தன்மையோடு இது யா வை மல்யவதி சதைவ நமதாம் சேத புனிதேதராம். அப்ப வணங்குவர்கள் மனதை எது பரிசுத்தம் செய்கிறதோ, எது? காமாட்சியின் அந்த மந்தகாசத்தின் ஒளி. காமாட்சியா மந்தகாச பிரபா என்ன பண்ணணும்? அந்த மந்தகாச பிரபா, அந்த மந்தகாசத்தின் ஒளி என் உள்ளத்தை தெளிவு செய்யணும் அப்படிங்கிறது. அந்த ஒளி என்னோட இருள், மனத்துல படிஞ்சிருக்கிற அஜ்ஞானம்ங்கிற இருளை அகற்றி என்னை ஞானம் உள்ளவனாக செய்யணும் அப்படிங்கிறார். அப்ப என்னை தெளிவு பெற, என் உள்ளத்தை தெளிவு பெற செய்ய வேண்டும்னா அவள் வந்து என் இதயத்துல இருக்கணும். அப்பத்தான் அஜ்ஞானம்ங்கிறது எனக்கு விலகி என் உள்ளம்ங்கிறது இருள் அகன்று தெளிவு அடையும். அதைத்தான் சொல்றார், உன்னுடைய புன்னகை என் உள்ளத்தை தெளிவு பெற செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றார். அப்ப பந்துக்களை ஹிம்சிப்பது, துஷ்ட சகவாசம் செய்வது, பிராமணர்களை அவமதித்து கீழோரோடு சேர்ந்திருப்பது, உதடுகளை அண்டி இருப்பது, ஆனால் அப்பழுக்கற்றது, தன்னை வணங்கும் அடியவர்களை பரிசுத்தம் செய்வது. அப்பேற்பட்ட அந்த தேவியின் புன் சிரிப்பு என்ன பண்ணணும்? அந்த ஒளி என்னுடைய இதயத்தை, என் மனதை தெளிவடைய செய்யட்டும் அப்படிங்கிறார். இதுல இதுக்கு என்ன அழகுன்னா ரெண்டா எப்படி இதுல சொல்றாருன்னா, செம்பருத்தி பூவை ஜெயித்தது, அதற்கு அதை ஜெயிக்கிறது. அப்ப அந்த சிவப்பு நிறம் அதை விட சிவப்பா இருக்கு. அடுத்தது தளிர் போல மிருதுவான என்ன பண்றதா, பற்களை எல்லாம் தூய்மையான பற்களை மறைத்து உதட்டை அடைந்துள்ள அந்த புன்சிரிப்போடு வெண்மை நிறத்தோடு வணங்குபவர்களுக்கு என்ன பண்றதாம், பரிசுத்தமான ஞானத்தை அளிக்கின்றது. அதத்தான் சொல்றார். என்ன ஒரு அழகான இது இல்ல இது வந்து நம்ம இந்த அழகு வஞ்ச புகழ்ச்சி அடி மாதிரி சொல்லுவா, அந்த இகழற மாதிரி எழுதி அதை புகழறது. இப்ப ஏற்பட்டது அம்பாள் இப்படி பண்றாலும் அந்த புன்னகை வந்து எப்படியெல்லாம் தெளிவை ஏற்படுத்துகிறது, ஞானத்தை கொடுக்கிறது அப்படின்னு சொல்றார். அடுத்தது 13வது ஸ்லோகம் பார்க்கலாம். திருஹ்யந்தி தமசே முகுஹு குமுதினி சாகையமா யாந்தி சந்திரகிஷோர சேகரவபுகு சௌதாங்கணே பிரேங்கணம் ஞானாம்போநிதி வீஷிகாம் சுமனசாம் கூலங்கஷாம் குர்வதி காமாட்சியா ஸ்மிதகௌமுதி ஹரது மே சம்சார தாபோதயம். திருஹ்யந்தி தமசே முகுஹ குமுதினி சாகையமாபிப்ரதி யாந்தி சந்திரகிஷோரசேகரவபுகோ சௌதாங்கணே பிரேங்கணம் ஞானாம்போநிதி வீஷிகாம் சுமனசாம் கூலங்கஷாம் குர்வதி காமாட்சியா ஸ்மிதகௌமுதி ஹரது மே சம்சாரதாபோதயம். இருள், அஞ்ஞானம். அந்த அஞ்ஞானம் என்னும் இருளை அதற்கு பகை கொண்டதும், இருளோடு பகை கொண்டதும். அப்போ அஞ்ஞானத்தை அகற்றுவது, அப்போ அதைத்தான் இருளோடு பகை கொண்டதும். இன்னும் என்ன சொல்ற, திருஹ்யந்தி தமசே முகுக்கு குமுதினி சாகையமாபிப்ரதி. அப்போ ஆம்பல், ஆம்பலுக்கு உதவி போன்றது, உதவி புரிவதும். இளம் பிறை சூடின யாந்தி சந்திரகிஷோர சேகர வபுகு. அப்போ என்ன சொல்றார், இளம் பிறை சூடிய பரமசிவனின் சரீரமாகும் அந்த சௌதாங்கனே பிரேங்கணம், அந்த உப்பரிகையில உலவறது அப்பேற்பட்டதும். ஞானாம்போநிதி வீஷிகாம் சுமனசாம் கூலங்கஷாம் குர்வதி. அதுல என்ன தூய மனம், சுமனசாம், அப்போ உண்மை சுத்தமான மனசு உடையவர்களின் என்ன பண்றது, அறிவென்னும் ஞானாம்போநிதி வீஷிகாம். எப்படி இருக்காம் அலைகள், அந்த அறிவென்னும் கடலின் அலைகளை அப்படியே என்ன பண்றதுதான், கூலங்கஷாம் குர்வதி, அலை மோத செய்வதாக. அப்போ அந்த அலைகளை கரை மோத செய்வதாகவும், அப்பேற்பட்டதான காமாட்சி உன்னுடைய புன்னகை என்கின்ற ஸ்மித கௌமுதி, அப்படி புன்னகை என்கிறது வெண்ணிலவு என்ன பண்ணணும், சம்சார தாபோதயம் ஹரதுமே, என்னுடைய சம்சார தாபத்தோட எழுச்சி உதயம், சம்சார தாப உதயம், அந்த சம்சாரங்கிற அந்த தாபம் உதயமாகும் அதோட எழுச்சியை அப்போதைக்கப்போது அழிக்கணும். அது கொஞ்சம் உதயமாகும் போதே நீ உடனே அழிக்கணும், திருப்பி உதயமாகும் நீ அழிக்கணும். அப்போ அந்த சம்சார தாபம் அது உதயமாகும் போதே அதை அப்போதைக்கப்போது நீ அழித்து எனக்கு அருள் செய்யணும் அப்படின்னு வேண்டிக்கிறார். சம்சார தாப உதயம் ஹரத்துமே அப்படின்னு சொல்றார். அப்போ அஜ்ஞானம் என்கிற இருளை நீக்குவது, ஆம்பல் புஷ்பங்கள் மலர்வதற்கு உதவி செய்வது, அனுகூலம் செய்கிறது. அப்புறம் இளம் சந்திரனை தலையில் சூடிய சிவபெருமானுடைய திருமேனி அது வந்து உப்பரிகை அவளுக்கு, அந்த உப்பரிகையில உலாவுறது. அப்புறம் நல்ல மனது உடையவர்களுடைய அந்த வித்வான்கள் ஞானிகள் அவர்களுடைய ஞானம் என்னும் அந்த கடலில் அலைகள் வந்து கரை புரண்டோடும் படி கூலங்கஷாம் குர்வதி, அந்த அலைகளை வந்து அலை மோத கரை மோதும்படி செய்வதுமான அம்மா காமாட்சியினுடைய மந்தகாசம் அப்படிங்கிற வெண்ணிலவு என்னுடைய சம்சார தாபத்தை எல்லாம் நீக்கி அது எழுந்து உதயமாகும் போதே போக்கி அருளணம்மா. இருளை நீக்குவது, நீலோத்பல மலர துணை புரிவது, மாட மாளிகை கூட கோபுரங்களில் எல்லாம் ஒளியை வீசுவது, சமுத்திர அலை சந்திரனோட ஒளி வந்துட்டுனா சமுத்திரங்கள் கோஷிக்கும் இல்லையா? அப்ப அந்த சமுத்திர அலையை வளர்ப்பதுமான எல்லா செயல்களையும் அம்பாள் காமாட்சியோட புன்னகை வந்து இந்த அப்பேற்பட்ட அந்த வெண்ணிலவு இதை எல்லாம் செய்கிறது அப்படின்னு சொல்றார் Muka Kavi. என்ன ஒரு அழகான ஒரு கவித்துவம் வெளிப்படுறது இதுல. அடுத்தது 14வது ஸ்லோகம். காஷ்மீரத்ரவ தாது கர்த்தமருச்சா கல்மாஷதாம் பிப்ரதி ஹம்சௌ கைரிவ குர்வதி பரிச்சிதிம் ஹாரீஹிருதைர்மௌக்திகைஹ வட்சோ ஜன்மதுஷார சைலகடகே சஞ்சாரமாதன்வதி காமாட்சியா மிருதுலஸ்மித த்யுதிமயி பாகீரதி பாசதே. காஷ்மீரத்ரவ தாதுகர்த்தமருச்சா கல்மாஷதாம் பிப்ரதி ஹம்சௌகைரிவ குர்வதி பரிச்சிதிம் ஹாரீஹிருதைர்மௌக்திகைः வட்சோ ஜன்மதுஷார சைலகடகே சஞ்சாரமாதன்வதி.
காமாட்சா மிருதுலஸ்மித த்யுதிமயி பாகீரதி பாசத்தே. இது என்ன ஒரு அழகு சொல்றார். அம்மா காமாட்சி, உன்னுடைய புன்சிரிப்பின் ஒளி அப்படிங்கிற கங்கை, காமாட்சியா மிருதுலஸ்மித தியுதிமயி பாகீரதி பாசத்தே. பாகீரதி தேவநதி கங்கை, அந்த கங்கையோட அந்த புன்சிரிப்பு அப்படிங்கிற ஒளி என்கிற அந்த கங்கை எது எப்படி இருக்கணும்னா காஷ்மீரத்தவ தாது கர்த்தம ருச்சா. காஷ்மீரம் அப்படின்னா குங்கும பூ கலந்த சந்தனம் என்கிற என்ன சொல்ற கல்மாஷதாம் விப்ரதி, அப்படி நல்ல செங்கல் பொடியோட காந்தியினால பல நிறம் கொண்டது. அப்ப குங்குமப்பூ கலந்த சந்தனம் என்னும் நல் செங்கல் பொடியின் காந்தியால் பல நிறம் கொண்டதும் மாலைகளில் இருக்கும் மௌத்திகைக்கு ஹாரி கிருத்தையீர் மௌத்திகைகி, மாலையில இருக்கிற முத்துக்கள் அப்படிங்கிற ஹம்சம் அன்னம், அந்த முத்துக்களாகிய அன்னங்களோடு ஃப்ரெண்டு நட்பு உடையதா இருக்கான். அடுத்தது வட்சோ ஜென்ம துஷார சைல கடக்கே, அம்பாளோட கொங்கைகள், அதை என்ன சொல்றாரு? அப்ப அந்த கொங்கைகளாகிய இமயமலை சரிவு, சைல கடக்கே, அந்த இமயமலை சரிவிலே சஞ்சார மாதன்பதி, அப்படி அங்க உலா வந்து சஞ்சரிக்கின்றது, அப்பேற்பட்டதாக விளங்குகின்றது அம்மா உன்னுடைய புன்னகை அப்படின்னு சொல்றாரு. அப்ப அம்பாளோட புன்னகை காந்தியால உருவானது கங்கை. அந்த கங்கை எப்படி வெண்மை நிறத்துல வரும், அதனாலதான் கங்கா நதின்னு சொல்ற. அது ஏற்கனவே சொன்னது, அந்த யமுனை, அந்த கருப்பு நிறமான யமுனையோடு கலந்து பலவித வர்ணங்களை உண்டாக்குகின்றதுன்னு. அப்ப அம்பாளோட புன்னகை காந்தியால உருவான அந்த கங்கை எப்படி இருக்கான்னா காஷ்மீரத்தவ தாது கர்த்தம ருச்சா. அப்போ குங்குமம் கஸ்தூரி அப்படிங்கிற எல்லா சந்தனம் எல்லாம் சேர்ந்த கலவை, அந்த சாந்துல அதுல பரவி பல விதமான கலவையோட ஒரு விசித்திர வர்ணம். கல்மாஷதாம் விப்ரதி, அது என்ன பண்றது, ஒரு விசித்திரமான வர்ணத்தை அடைகின்றது. அது இந்த காரத்தில் உள்ள முத்துக்கள், அது முத்துக்களோட சேரும்போது எப்படி இருக்கன்னா ஹம்சௌ கைரிவ குர்வதி, அப்படி அன்னங்களோட அப்படி அன்னப்பறவைகள் வரிசையாக நிற்பது போலவும், அம்பாளுடைய பருத்த ஸ்தனங்கள் பட்சோ ஜன்ம துஷார சைல கடகே. அப்ப பருத்த ஸ்தனங்கள் இமயமலைகளின் தாழ்வ அது இது அதோட சரிவு அப்படி அந்த இமயமலை சிகரத்துல அப்படியே உலா வருகின்றதாம் எல்லாம். எப்படி சஞ்சாரமா தன்வதி அப்படிங்கிற அப்படியே உலாவிக் கொண்டிருக்கின்றது உன்னுடைய அந்த புன்னகைங்கிற கங்கை நதி எப்படியெல்லாம் பரிணமிக்கிறதுன்னு சொல்றார் அம்பாளோட புன்னகைய. அடுத்தது 15வது ஸ்லோகம் பார்க்கலாம். கம்போர் வம்ச பரம்பரா இவ கிருபா சந்தானவல்லி புவக சம்புல்லஸ்தபகா இவ பிரசுரமர மூர்த்தா பிரசாதா இவ வாக்பீயூஷகணா இவ த்ரிபதகா பர்யாய பேதா இவ பிராஜந்தே தவ மந்தகாச கிரணாக காஞ்சிபுரி நாயிகே. கம்போர்வம்ச பரம்பரா இவ கிருபா சந்தானவல்லி புவக சம்புல்லஸ்தபகா இவ பிரசுமரா மூர்த்தா பிரசாதா இவ வாக்பீயூஷகணா இவ த்ரிபதகா பர்யாய வேதா இவ பிராஜந்தே தவ மந்தகாச கிரணாக காஞ்சிபுரி நாயிகே. காஞ்சிபுரி நாயிகே, Kancheepuram த்தின் நாயகியான அன்னையே காஞ்சிபுர நாயிகே கூப்பிடுற. உன்னுடைய எப்படி இருக்காம்? கம்போர் வம்ச பரம்பரா இவ கிருபா சந்தான வல்லி புவ. அப்ப உன்னுடைய மந்தகாச கிரணங்கள் எப்படி இருக்கான்னா சங்கோட வம்சாவளி போல இருக்கு. அடுத்தது கருணை அப்படிங்கிற கிருபா சந்தான வல்லி புவ, அந்த கருணை என்னும் கற்பக கொடியிலிருந்து எழுந்து அப்படியே மலர்ந்த சம்புல்லஸ்தபகா இவ பிரசுமரா மூர்த்தா பிரசாதா இவ, அந்த கருணைங்கிற கற்பக கொடியிலிருந்து அப்படி எழுந்த மலர்ந்த மலர் கொத்துகள் போலவும் இவ இவ எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்ற. கம்போர் வம்ச பரம்பரா இவ. அப்போ அடுத்தது வாக் பீயூஷகனா இவ அப்படிங்கிறார். வாக்கு அப்படிங்கிற அமுதத்தோட துளிகள் போலவும் வாக் பீயூஷகனா இவ திரிபதகா பரியாய பேதா இவ. அப்ப அந்த அமுதத்தோட துளிகள் போலவும் இன்ன தேவ கங்கையோட பல்வேறு விதமான உருவங்கள் போலவும் பிரகாசிக்கின்றன. என்ன ஒரு அழகான ஒரு கற்பனை தோன்றுகிறது அவருக்கு.
இதுல அப்படி சொல்ற. அப்ப அம்பாளோட கருணை அப்படிங்கிற புன்சிரிப்போட கிரணங்கள் எப்படி இருக்கா? கிருபா சந்தான வல்லீபுவ. அப்ப அந்த சந்தான கொடியில் பூத்து பரவுகின்ற மலர்ந்த பூங்கொத்து போல இருக்குங்கிறார் அம்பாளோட புன்சிரிப்பின் கிரணங்கள். அடுத்தது சங்கின் வம்சத்து வாரிசுகள், கம்போர் வம்ச பரம்பராயிவ. கம்போர் வம்ச அதான் சங்கோடு வம்சம், அந்த வம்சத்தோடு வாரிசு பரம்பரை போலவும், வா பீயூஷ கணாயிவ, அப்போ வாக்கு என்னும் அமிர்தத்தின் துளிகள் போலவும், இந்த திரிபதகா பரியாய வேதா இவ, இந்த பூமியில பாய்கின்ற மற்றொரு கங்கை போலவும் அருளே உருவெடுத்து விளங்குகின்றதம்மா. எப்படி இருக்கு உன்னுடைய மந்தகாச கிரணங்கள்னு சொல்ற. தவ மந்தகாச கிரணாகா எப்படியெல்லாம் தோன்றுகிறது? கம்போர் வம்ச பரம்பரா இவ கிருபா சந்தான வல்லீபுவ சம்புல்லஸ்தபகா இவ பிரசுரு அமரா மூர்த்தா பிரசாதா இவ வாக்பீயூஷகணா இவ திரிபதகா பரியாய வேதா இவ பிராஜந்தே. இப்படியெல்லாம் காஞ்சிபுரி நாயிகே, அம்மா Kancheepuram த்தோடு நாயகியே, அன்னையே, உன்னுடைய புன்னகை எப்படியெல்லாம் எனக்கு தோற்றமளிக்கின்றது. அப்போ ஆகாயம், பூமி, பாதாளம் எல்லா இடத்துலையும் ஓடுறதுனால கங்கைக்கு என்ன பெயர்னா திரிபதகா. திரிபதாகா, அதைத்தான் சொல்றார் அவர் வந்து திரிபதகா பரியாய வேதா இவ அப்படின்னு மூன்று இடத்துலையும் பாய்வதனால அந்த கங்கைக்கு திரிபதகா பரியாய வேதா இவ, அப்பேற்பட்ட கங்கை நதி போல பிரவாகம் எடுத்து விளங்குகின்றதம்மா. அருளே உருவெடுத்து உன்னுடைய கருணை வடிவம் எடுத்து மலர் கொத்து எப்படியெல்லாம் அழகா தோற்றம் அளிக்கிறது அவருக்கு அந்த புன்னகை. அம்பாளோட புன்னகை அப்படியே அனுபவிக்கிறார். நாமளும் கொஞ்சம் அனுபவிப்போம். அவர் சொல்றதுல நாமளும் அனுபவிச்சு அம்பாளோட அருளை பெற்றுக்கொள்வோம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.